ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார்.
வணக்கங்க. வணக்கம்.
நேற்று sengottaiyan தவெகவிலேயே போய் சேர்ந்துட்டாரு. மாநில நிர்வாக குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு ஒரு பதவியை கொடுத்து, அதிமுக அவர் எந்த இடத்துல இருந்தாரு, அதை விட இது உகந்த இடமா என்ன அப்படிங்கிறத பற்றி.
இல்லை, எந்த விதத்துல பார்த்தாலும் அதிமுக அவருக்கு இவர் இபிஎஸ் காலத்துல கொடுக்கப்பட்ட இடத்தை விட இங்க வந்து பெரிய இடம் தான் கொடுத்துருக்காங்க. ஆலோசித்து முடிவெடுப்பார், இவரோட பிசி ஆனந்தோட ஆலோசித்து முடிவெடுப்பார்னு சொல்லியிருக்காங்க. ஆலோசனை வந்து கன்சல்டேஷன் is not concurrence ஆங்கிலத்தில் ஒன்று உண்டு. இவர் ஆலோசிக்கிறான்னா பிசி ஆனந்த் சொன்னதை தான் கேட்கணும்னு இல்லை அப்படிங்கிறது வந்து தெளிவுபடுத்தப்பட்டிருக்கு. இவருக்கு நேரடியாக விஜய்க்கு ரிப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு ஒரு இதில் படித்தேன், அப்படியும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அப்படி இருந்ததுன்னா இவருக்கு வந்து உரிய இடம் மரியாதை கொடுத்து வச்சிருக்காங்க. ஆனா இது வந்து ஏற்கனவே இருந்தவங்களுக்கு வந்து கொஞ்சம் புகைச்சல கிளப்புங்கிறது தவிர்க்க முடியாது. புசி ஆனந்த் மூலம் போன்றவர்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை கழிக்கும் அப்படின்னு தவிர்க்க முடியாது. ஆனால் sengottaiyan வந்து சீசன்டு பாலிட்டிஷியன், இதையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவார்னு சொல்லி நம்பலாம். இந்த sengottaiyan வந்ததுல தவெகவுக்கு உள்ள ஒரு பெரிய அட்வான்டேஜ் நான் என்ன நினைக்கிறேன்னா, இவங்களுக்கு பார்ட்டியுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செட்டப் வந்து அவ்வளோ எஃபிஷியன்ட் கிடையாது. கிரவுண்ட் லெவலில் வந்து ஒரு பூத் ஏஜென்ட்ஸை எப்படி அப்பாயிண்ட் பண்றது, அவங்களை எப்படி நம்முடைய சொந்தக்காரங்களா விலை போகாதவங்களா வச்சிருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எந்த அனுபவமும் இவங்களுக்கு கிடையாது. sengottaiyanுக்கு அந்த அனுபவம் வந்து உண்டு. அதை வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க. அவர் கூட வந்திருக்கிற ஆட்களும் வந்து இந்த மாதிரியான வேலைகள்ல வந்து அனுபவப்பட்டவர்கள். அதனால அந்த ஒரு அட்வான்டேஜ் வந்து இவங்களுக்கு வந்திருக்கு, தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். போக போகத்தான் தெரியும் இந்த அரேஞ்ச்மெண்ட் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு. sengottaiyanுக்கு அதிமுக்கியத்துவம் கொடுப்பதை மற்றவர்கள் எப்படி பார்ப்பார்கள் அப்படிங்கிறது போக போகத்தான் தெரியும்.
ஆப்ஷன்ஸ்ல வந்து டிவிக்கு ஏன் சூஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்கிற கேள்விக்கு அவர் ஒரு பதில் சொல்றாரு. சார், திமுகவும் அதிமுகவும் வேறு வேறு அல்ல, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாக இணைந்து பயணிக்கிறார்கள் அப்படின்னு அவர் ஒரு காரணம் சொல்றாரு. சலிப்படையாம சொல்லுங்க சார்.
டிவிகேக்கு போன உடனேயே இது மாதிரி வந்து லாஜிக் இல்லாம பேசுறதை படிச்சுட்டாரே ஆரம்பிச்சிட்டாரேன்னு யோசிக்க வேண்டியிருக்கு. திமுக இணைந்து செயலாற்றுகிறார்கள்னு சொல்றாரு, அதை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு? சலிப்படையக்கூடாதுன்னு சொல்றீங்க, எப்படி சலிப்படையாமல் இருக்க முடியும் இப்படிப்பட்ட சொற்களுக்கு?
அதை பார்த்து சிரிச்சிட்டீங்கன்னா சரி போறாரு சார்.
சரி சரி.
நல்ல முதிர்ந்த அரசியல்வாதிலாம் நேற்று வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தேன். இப்படி ஒரு இன்னும் 2-3 வார்த்தையை கொடுத்தாருன்னா சேர்ந்த இடத்தின் காரணமாக அவருடைய முதிர்ச்சி எங்க போச்சுன்னு கேள்வி கேட்க வேண்டியிருக்கும். இல்ல, அதாவது sengottaiyan தனிப்பட்ட தன்னுடைய சில ஆதரவாளர்கள் கூட சேர்ந்ததுங்கிறது வந்து ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாதுன்னு அவங்க நம்பலாம். ஆனா அதிமுகவுக்குள்ள நிறைய அதிருப்தி இருக்கு. They wanted a let out. எல்லாருமே வந்து அன்வர் மாதிரி இதுல போய் திமுக ஏன்னா அன்வர் சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர். அவர் இன்னைக்கு சரி திமுகவில் போறதுக்கு அவர் சரியான காரணம் இருக்கு. நம்முடைய பாதுகாவலர்கள் இவர்கள் தான் அப்படின்னு பேசிட்டு போக முடியும். மற்ற எல்லாருக்குமே அது மாதிரி போகிறதுங்கிறது வந்து சிரமங்கள் இருக்கு. ஏன்னா அதிமுகல இருந்து ஏற்கனவே திமுகவுக்கு வந்தவங்க தங்களுடைய விசுவாசத்தை காட்டி அந்தந்த ஏரியால கோல வச்சுக்கிட்டு இருக்காங்க. செந்தில் பாலாஜி ஆகட்டும், KKSSR ஆகட்டும், இது மாதிரி வரிசையா நீங்க சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ புதுசா வர்றவங்க இவங்க நமக்கு இடம் கொடுப்பாங்களா திமுகல அப்படின்லாம் சந்தேகப்படுறதுக்கு வந்து காரணம் இருக்கு. அது ஒரு காரணமா இருக்கலாம். இன்னைக்கு வரைக்கும் புரட்சி வெடிக்காம இருந்ததுக்கு, அதிமுகல புரட்சி வெடிக்காம இருந்ததுக்கு இன்னைக்கு sengottaiyan வழிகாட்டியிருக்காரு, வாங்க தாவேக்காக்கு வாங்க அப்படின்னு. அப்ப அதிருப்தியாளர்கள் பல பேர் இது மாதிரி வந்து முதல்ல வந்து என்னன்னா அதிருப்தியாளர்களுக்கு இன்னைக்கு இபிஎஸ் மிரட்டுறதுக்கு ஒரு ஆயுதம் கிடைச்சிருச்சு. என்னங்க எங்க குறையெல்லாம் கேட்கலாம், அப்புறம் நாங்களும் sengottaiyan மாதிரி போக வேண்டியதான்னு பேச முடியும். அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதனால வந்து அதிமுகவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு பாஜக சொல்றாங்கன்னா பாஜகவுடைய நோக்கம் நிறைவேறி கொண்டிருக்கிறது.
அதிமுக என்டிஏக்கு எந்த பாதிப்பும் இல்லை சார்.
அது சரிதாங்க, அது சரிதான், அது சரிதான், அது சரி.
2026ல என்டிஏக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
ஆமா ஆமா, ஏன்னா இவங்கெல்லாம் என்டிஏ உடைய பி டீம் தான். இவங்க தவெக எல்லாருமே வந்து பாஜகவுடைய பி டீம். பாஜக என்ன சொல்லுதோ அதை கேட்பாங்க. என்டிஏக்கு சப்போர்ட் கொடுங்கன்னா சப்போர்ட் கொடுக்க போறாங்க. அதுல கரெக்டா தான் சொல்லியிருக்காங்க.
நாங்க அவங்கள ஆபரேட் பண்றோம் அப்படிங்கிறது நீங்க சொல்றது உண்மையாக இருந்தால் அவங்க எங்க கூட்டணியில தானே சேர்த்துப்போம் அப்படின்னு சொல்றாரு.
நீங்களே எங்க கூட்டணியில சேராம தனியா இருந்து ஓட்ட போறீங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு தானே நாங்க சந்தேகிக்கிறோம்.
இல்ல, அவரை எப்படி sengottaiyan எப்படி உங்க கூட்டணியில சேர்க்க முடியும்? அதான் எடப்பாடி பழனிசாமி அவங்கள மிரட்டுறாங்க, அதுக்கப்புறம் எப்படி நீங்க அந்த கூட்டணியில சேர்க்க முடியும்?
முடியாது. அதுக்கப்புறம் எடப்பாடிக்கு இப்ப தவெக கூட கூட்டணி வச்சுக்கிறதுக்கு மிகப்பெரிய தடைக்கல்லா இருக்கு sengottaiyan அங்க போனது.
முடியாது.
ஏன்னா அவன் சாதாரண போல பார்ட்டியுடைய ஒருங்கிணைப்பாளர், சீஃப் கோஆர்டினேட்டரா போயிருக்காரு.
இதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு 2023ல அவர் எப்படி பாஜகவை ட்ரீட் பண்ணாங்களோ அதே மாதிரி இப்ப 2026ல பிஜேபி அவரை பழிவாங்குமா அப்படிங்கிற கேள்வியும் சேர்ந்தே வருது. கடைசி நேரத்துல பிஜேபி வந்து அதிமுகவை கழட்டி விட்டுட்டு விஜயோட போயிட மாட்டாங்கன்னு ஏதாவது உத்தரவாதம் உண்டா?
இல்ல, எந்த உத்தரவாதமும் இல்லை. இன்னைக்கு பல கட்சிகள் அது மாதிரி வந்து யோசிக்கும், தவக்கோட போலாமேன்னு சொல்லி பல கட்சிகள் யோசிக்கும். அது உண்மைதான்.
எப்படி சார் ஒரு அன்டெஸ்டடான ஒரு பார்ட்டி மேல அவ்வளவு பேருக்கும் எப்படி திடீர் என்று ஒரு ஈர்ப்பு வருகிறது?
சார், என்டிஆர் கட்சி ஆரம்பிச்சு எத்தனை நாள் ஆட்சி பிடிச்சாரு? எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சு எத்தனை நாள் ஆட்சி பிடிச்சாரு? அதனால அன்டெஸ்டட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கும் எனக்கும் தெரியுது. ஏன்னா என்டிஆர் வந்து இப்போ ஆந்திராவுடைய பாலிடிக்ஸ் பல பேருக்கு தெரியாது. அன்னைக்கு இருந்த பாலிடிக்ஸ் கம்மாசுக்கும் ரெட்டிஸுக்கும் இடையில தான் அங்கே பவர் ஸ்ட்ரகிள் ஆந்திராவில் வந்து. இவர் வர்ற வரைக்கும் பெரும்பாலும் காங்கிரஸ்ல இருந்தவங்கெல்லாம் ரெட்டி சிஎம் தான். சென்னா ரெட்டி, விஜயபாஸ்கர் ரெட்டி, வரிசையா நீங்க சொல்லலாம், அவங்க தான் இருந்தாங்க. அவங்களுக்கு ஈக்குவலான எக்கனாமிக் பவரோட நியூமரிக்கல் பவரோட கம்மாஸ் இருந்தாங்க. ஆனா அவங்க வந்து ஒன் டவுனா தான் இருந்தாங்க முதல்ல இருந்து. அப்ப என்டிஆர் வந்தது அவங்களுக்கு அந்த பெரும்பலத்தை கொடுத்தது. அதனால கம்மாஸ் அத்தனை பேரும் என்டிஆர்ட்ட போய் அவங்க அத்தனை பேருக்கும் இவர் வந்து அந்த பெரிய பெரிய குடும்பங்கள், ஒவ்வொரு குடும்பத்திலையும் ரெண்டு குடும்பம், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் ரெண்டு பெரிய குடும்பம் இருந்துச்சு. ஒன்னு ரெட்டியார் குடும்பம், இன்னொன்னு கம்மாஸ் குடும்பம், இப்படிதான் இருந்தது. அவங்க கம்மாஸ் குடும்பம் சேர்ந்தவங்களாம் இவருடைய கேண்டிடேட் ஆனாங்க. அப்போ அவர் வந்து கொஞ்ச நாள் ஆனாலுமே பிளஸ் சந்திரபாபு நாயுடு என்கிற மிக தேர்ந்த ஒரு ராஜதந்திர அரசியல்வாதியுடைய இது வந்து சப்போர்ட் வந்து என்டிஆருக்கு இருந்தது. இப்ப இவருக்கு விஜய்க்கு அது மாதிரி எதுவும் கிடையாது. இவர்கிட்ட வந்திருக்கவங்கள வந்து அப்படிப்பட்ட அரசியல் ஆழம் தெரிந்தவர்கள் சொல்லி புசியானந்தையும் சொல்ல முடியாது, ஆதவையும் சொல்ல முடியாது. இதுதான் உண்மை. அப்ப இன்னைக்கு உள்ள நிலைமையில வந்து அன்டெஸ்டட் அப்படிங்கிறதுல வந்து அவங்க அளவுக்கு எம்ஜிஆர் அளவுக்கோ அல்லது என்டிஆர் அளவுக்கோ இவர் அன்டெஸ்டடா இருந்தாலும் ஓட்டை பிரிச்சிருவாரு, ஜெயிக்கிற அளவுக்கு வந்துருவாரு நிச்சயமா சொல்ல முடியாது. ஆனால் மேலோட்டமா பாக்குறவங்களுக்கு எம்ஜிஆர் செய்யலையா, என்டிஆர் செய்யலையா, இவருக்கு இன்னைக்கு மாசம் போட்டிருக்குல்ல, நமக்கு இங்க வந்து மரியாதை இல்லை, அந்த இடத்துக்கு போவோம். முக்கியமானது என்னன்னா அந்த இடத்துக்கு போனா சரி நாமினேஷன் விருட்டு கிடைக்கும்.
திரைத்துறையிலேயே அவ்வளோ அப்படி ஒன்றும் கோலோச்சவில்லை அவரு அப்படின்னு சொல்றாங்க சார்.
இல்ல திரைத்தொழில் அவர் கோலோச்சவில்லை, அது நிஜம்தான். ஏன்னா அவர் யாருக்கும் எந்த உதவியும் செஞ்சதில்லை. எம்ஜிஆர் மாதிரி கிடையாது, யாருக்கும் எந்த உதவியும் செஞ்சதில்லை. நான் கேட்டேன், ஒரு மீட்டிங்லேயே கேட்டேன், 200 கோடி ரூபா வாங்குறாருன்னா எனக்கு சந்தோஷம், அவர் திறமையினால் வாங்கினாரு. ஆனா ஒரு மேக்கப் மேனுக்கு வந்து நான் ஒரே ஒரு திரைப்படத்துல தான் நடிச்சேன், அந்நேரம் இந்த இவங்களையெல்லாம் விசாரிச்சு நான் மேக்கப் மேன்லாம் ஸ்மால் பட்ஜெட் இருக்கிற மேக்கப் மேனுக்கு ஒரு நாள் பூரா வேலை பார்த்தா 500 ரூபா தான் சம்பளம் வாங்கிட்டு வேலை பார்க்குறாங்க. பெரிய பட்ஜெட்ல வேலை பார்க்குறவங்களுக்கு வேணா 3000 ரூபா கொடுப்பாங்க, அவங்க சொல்றாங்க, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க சார். இப்ப இவர் இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணாரு? எங்கெங்கேயோ என்னென்னமோ புரட்சி பண்ண போறேன்னு சொல்றவரு தன் துறையில இத்தனை 30 வருஷமா ஒரு துறையில இருக்காரு, அதுல இவர் என்ன பண்ணாரு? அதனால இவர் அது மாதிரி எங்கேயும் என்னமும் பண்ணிடுவாங்க நம்பிக்கையில எனக்கு கிடையாது. அதுக்கப்புறம் சொன்னார்ல, எல்லாருக்கும் வீடு, எல்லாருக்கும் ஸ்கூட்ரு. இது ஏற்கனவே எல்லாருக்கும் வீடுங்கிறது வந்து அந்த காலத்திலேயே குடிசை மாற்று வாரியத்தை கொண்டு வந்தது கலைஞர் தானே.
இல்லைங்க,
ஸ்கூட்டர் வந்து அந்த காலத்திலேயே கொடுத்தது ஜெயலலிதா தானே. இவர் என்ன புதுசா சொல்றாரு? என்ன புதுசு இவர்கிட்ட இருக்கு?
இந்த மாதிரி தான் அது போகுது. அதுக்கப்புறம் நேற்று இன்னொரு செய்தி சார், உதயநிதியுடைய துணை முதலமைச்சர் உதயநிதியுடைய பிறந்த நாள். அவர் முதலமைச்சர் வந்து உதயநிதிக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. தந்தையாக மட்டும் இல்லை, தலைவனாகவும் நான் மகிழ்கிறேன், கொள்கை பற்றோடு உழைப்பிலும் உயர்ந்து வரும் உதயநிதி அப்படின்னு சொல்றது.
இன்னும் வளர வேண்டும்ங்கிறதையும் குறிச்சிருக்காரு, வளர்ந்து வரும் அப்படின்னு. அதாவது இவர் கலைஞர் வந்து இன்னும் வளர வேண்டும் சொன்னாரு.
வளர்ந்து வரும்.
ஆனா இவர் வந்து ஸ்டாலின் வந்து ரொம்ப நாசுக்காக வளர்ந்து வருகின்றார், சந்தேகமே இல்லாம, கொஞ்சம் கூட சந்தேகம், இன்னும் வளர வேண்டும் அப்படின்னு தன்னுடைய தந்தை என்கிற முறையிலும் தலைவன் என்கிற முறையிலும் தன்னுடைய ஆசையை அழுத்தமாக வெளிப்படுத்தி இருக்கிறார்.
அதுல முதலமைச்சர் ஏற்கனவே ஒரு முறை சொன்னார் சார், ஊடக சொகுசு எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி தான் உதயநிதியையும் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
ஆமா, உதயநிதிக்கு ஏற்கனவே ஆமா ஊடகத்துல பெரும் பகைவர்கள் ஏற்கனவே வந்துட்டாங்க.
அந்த திமுக
உதயநிதிக்கு அவர் கொள்கை பிடிப்போட பேசும் பொழுதெல்லாம் பகைமை வளருதுங்கிறது நிஜம்தான். ஆனா அதை பத்தி அவர் கவலைப்படல. அதனாலதான் அவர் வளர்ந்து கொண்டிருக்கிறாருங்கிறதுல சந்தேகம் இல்லை. கொள்கை பிடிப்போடு வளர்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சந்தேகம்.
இல்ல, அவர் செய்த வேலைகளை, அதாவது ஒரு பொறுப்பேற்ற இந்த ஒரு 4 வருடங்களுக்குள்ள, இளைஞர் அணிக்கு பொறுப்பேற்ற 4 வருடங்களுக்குள்ள ஒரு 200க்கும் மேற்பட்ட இளம் பேச்சாளர்களை மாநிலம் முழுவதும் பேச்சு போட்டி நடத்தி கண்டுபிடிச்சு சூஸ் பண்ணி தேர்வு செய்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து ஒரு படையாக ரெடி பண்ணி வச்சிருக்கிறாரு. அப்புறம் அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் தவிர
அட்மினிஸ்ட்ரேஷன் நிறைய பண்ணியிருக்காருங்க. ஸ்போர்ட்ஸ் வந்து இவர் வந்ததுக்கு அப்புறம் ஆமா தமிழ்நாட்டுல வந்து ஸ்போர்ட்ஸ்ல வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சி இன்னைக்கு நடந்திருக்கு. ஏன்னா எங்க போய் பரிசு வாங்கிட்டு வந்தாலும், இதுக்கு முன்னாடி எங்க இது நடந்தது? அந்த பரிசு வாங்கினவங்களுக்கு, தங்க மெடல் வாங்கிட்டு வந்தவங்களுக்கு 20 லட்சம், 25 லட்சம், 50 லட்சம் அப்படிங்கிற ஊக்கத்தொகை இதுக்கு முன்னாடி எங்க வந்தது? இன்னைக்கு அது வந்துகிட்டு இருக்கு. நிச்சயமா உதயநிதி அதுக்கு பின்னாடி இருக்கு, சந்தேகமே இல்லாம.
இந்த இவ்வளவு வேலை செய்தவங்க வேற யாராவது ஒருத்தர் செய்திருந்தாங்கன்னா இதுல பாதியோ அல்லது ஒன்றிரண்டோ இந்த ஒரு வருஷத்துல தவெக விஜய் செஞ்சிருந்தாருன்னா ஊடகங்கள் இவரை போல ஒரு தலைவர் இல்லவே இல்லைன்னு கொண்டாடி இருக்கோம். அண்ணாமலை வந்து பிரஸ் மீட் நடத்துனதுக்கு மட்டுமே அவரை வந்து அவ்வளவு தூரம் தோல்ல தூக்கி கொண்டாடினாங்க. ஆனா இவ்வளவு வேலைகளை இயக்கம் சார்பாக வேலை செய்யற ஒருவரை வந்து கிண்டல் பண்றாங்க. அவரை யாராவது பாராட்டினாலும் கிண்டல் பண்றாங்க, நேரடியாகவும் கிண்டல் பண்றாங்க. அதுலதான் முதலமைச்சர் சொன்னது திரும்பவும் நினைவுக்கு வருது, ஊடக சொகுசு எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னது. அதுதான்.
ஜெயகாந்தன் தன்னை பத்தி ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொன்னது உதயநிதிக்கும் பொருந்தும். ஜெயகாந்தன் சொன்னார், அவர் எப்படியெல்லாம் கலாட்டா பண்ணாங்கன்னு சொல்லும் பொழுது ஒத்தலகுண்டில் ராஜமையர் நூற்றாண்டு விழா, நான் ஸ்டூடெண்டா இருந்தபோது போயிருந்தேன். அவர் ஜெயகாந்தனை பேச விட்டுருந்தாங்க. அந்த நேரம் சொன்னாரு, எத்தகைய இதெல்லாம் வருது, தன்னை தாழ்த்துவதற்கான முயற்சிகள் வருதுங்கிறதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில சொன்னாரு, இத்தகைய முட்டல்கள், முரண்டல்கள், மோதல்கள் இவைகளையெல்லாம் எதிர்த்து நின்று அவைகளின் மேல் சாரத்தியம் செய்து கொண்டிருப்பவர் இந்த ஜெயகாந்தன். அப்படி சாரத்தியம் செய்து கொண்டிருப்பவர், அது ரொம்ப முக்கியமான வார்த்தை. அது மாதிரி தான் இன்னைக்கு உதவி பண்ணிட்டு இருக்கு.
அதுக்கப்புறம் நேற்று அங்காங்கே நடந்த பொலிட்டிக்கல் ஈவெண்ட்ஸாக சில விஷயங்கள் இருக்கு சார். அதாவது 200 தொகுதிகளில் வென்று வரலாறு படைப்போம் அப்படின்னு உதயநிதி சொல்லியிருக்கிறாரு. மூன்றாவது அணி மிகப்பெரிய அளவில் உருவாகும்னு டிடிவி தினகரன் சொல்றாரு. எத்தனை அணி வந்தாலும் அதிமுக பாஜக கூட்டணி வெல்லும் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. இது எல்லாம் வந்து களத்தை பிரதிபலிக்கிறதா அப்படிங்கிற கேள்வியும் வருது சார்.
இப்ப மூன்றாவது அணினா, அதாவது இன்னைக்கு உள்ள நிலைமை வந்து இன்னைக்கு உள்ளது அப்படியே தேர்தல் சமயம் இருந்ததுன்னா 4 முனை போட்டிகள் நடக்கும். திமுக கூட்டணி ஒண்ணு, ஏடிஎம்கே பிஜேபி ஒண்ணு, டிவிகே ஒண்ணு, சீமான் ஒண்ணு, இது மாதிரி நடக்கும். இப்ப மூன்றாவது அணி உருவாகிறது, பலமிக்க மூன்றாவது அணி உருவாகிறதுன்னு சொல்லி அவர் சொன்னார்னா தினகரன் சொல்றது டிவிகே அணியை தான் சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே வந்து பிஜேபிட்ட வந்து சொல்லிட்டாரு, நீங்க இபிஎஸ் வச்சுக்கிட்டு அவரை சிஎம் கேண்டிடேட் சொல்ற வரைக்கும் நாங்க சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காரு.
சொல்லு
ஆனா அரசியல கடைசி நேரத்துல என்ன வேணாலும் நடக்கலாங்கிறதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும். சிராக் பாஸ்வானுக்கும் இவருக்கும் நிதிஷ்குமாருக்கும் இல்லாத விரோதமா, ஆனா கடைசியில் அவங்க ரெண்டு பேரும் இவங்க ஓரணியில சேர்த்தது இல்லையா பிஜேபி வந்து, அது மாதிரி சேர்க்கறதுக்கு முயற்சிகள் நடக்கும். ஆனா இங்க உள்ள வித்தியாசம் என்னன்னா, பிஜேபி அணிக்கு வந்து சிறுபான்மையினர் ஓட்டு கிடைக்காது, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அப்ப அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அவங்க என்ன செய்வாங்க, பிஜேபியே வந்து தன்னை கழட்டிக்கலாம். நான் நேற்று வரைக்கும் அப்படித்தான் நம்பியிருந்தேன், பிஜேபியே வந்து இவங்ககிட்ட ஆசீர்வாதம் பண்ணி ஏடிஎம்கே நீங்க டிவிகே பக்கம் போங்கன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனா எப்படி இவர் வந்து இவங்க சசிகலா இவங்களெல்லாம் சேர்த்துக்கிட மாட்டேங்கிறதுல உறுதியா இருக்காரோ இபிஎஸ், அதே மாதிரிதான் sengottaiyan இருக்கிற கூட்டத்துல போய் சேர்த்துங்கிறதுக்கு அவர் வந்து முடியாதுன்னு சொல்ற நிலைமையில தான் அவர் இருப்பார்.
இருப்பார்.
அப்ப அந்த கூட்டணிங்கிற வாய்ப்பு வந்து இன்னைக்கு தேதிக்கு வந்து குறைச்சலா தெரியுது ஆஸ் ஆன் டேட். அப்படி இருக்கும்போது எப்படி பலமிக்க கூட்டணி ஒருவேளை மன்சூர் அலிகான் இவங்களெல்லாம் சேர்த்துக்க போறாரா விஜய் கூட்டணியில? விளங்கல. ஏன்னா மன்சூர் அலிகான் ஏற்கனவே சொல்லிட்டாரு, நான் டிஎம்கே கூட்டணி தான் இருக்க போறேன்னு சொல்லிட்டாரு.
வலிமை வந்து திமுக கூட்டணி தான் சொல்றீங்க.
அந்த காலத்துல வந்து அங்கண்ண செட்டியார்னு ஒருத்தர் இருந்தாரு, சோ கலாட்டா பண்ணுவாரு. எந்த தேர்தல் நடந்தாலும் அங்கண்ண செட்டியார் போட்டி போடுவாரு. அவரால் தான் தேர்தல் நடைமுறையிலேயே இந்த இவங்க குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு குறைஞ்சது இத்தனை எம்பியாவது ப்ரொபோஸ் கொண்டு வந்ததே அங்கண்ண செட்டியார்னாலதான். அதுக்கு முன்னாடி யாரு வேணாலும் கேண்டிடேட்டா இருக்கலாம். அப்ப அத்தனை எம்பியை சேர்க்க முடியலங்கிறனால அவர் கேண்டிடேட்ஸ் இல்லாம போச்சு. அது மாதிரிப்பட்ட ஆளுங்களை சேர்த்துக்க போறாங்களான்னு தெரியல. ஆனால் டிவிகேல சேர்ற பழைய ஏடிஎம்கே ஆட்கள் வந்து எண்ணிக்கை கூட கூட ஏடிஎம்கேயுடைய பலமும் குறையும், இவங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் டிவிகே. ஏன்னா இன்னைக்கு ஒரு மாதிரி ஒரு ரடர்லெஸ் ஷிப்பா தான் இருந்துகிட்டு இருக்காங்க. என்ன செய்யறது ஃபீல்டில் அப்படிங்கிறது தெரியாம பத்திரிகைகள் ஆதரவினாலும் பிஜேபி மறைமுகமாக கொடுக்கின்ற ஆதரவினாலும் லார்ஜர் தேன் லைஃப் இமேஜை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எவ்வளவு ஸ்ட்ரென்த்தோ அதை விட பன்மடங்கு பலமுள்ளவர்களாக காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உள்ளூர் அவங்களுக்கு தெரியும் நம்முடைய வீக்னஸ் என்னன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். இந்த இவங்க வர்ற அந்த sengottaiyan மாதிரி ஆளுங்க வந்து அந்த கேப்பை ஃபில்அப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறாங்க.
அவருடைய எக்ஸ்பர்டைஸ் வந்து எந்தெந்த ஏரியாக்கள்ல இருக்கு இல்லை அப்படிங்கிறதும் தெரிஞ்சு போகும்.
இல்லைங்க, sengottaiyan வந்து உங்களுக்கு கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்காரு, கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ஏரியால இருந்து வந்திருக்காரு. ஏன் நாளைக்கு ராமநாதபுரம் மதுரையில இருந்து இன்னொருத்தர் வரக்கூடாதுன்னு இருக்கா?
அவரையே மாதிரி சண்டை போட்டுட்டு வரக்கூடாதுன்னு இருக்கா? அதனால அது இல்லை. ஆனா உண்மை என்னன்னா, ஒரு கட்சி வந்து இன்னைக்கு வந்து அந்த கட்சியில பல பேர் பல நம்பிக்கையோடு இருந்தாங்க. புசியானதுல இருந்து ஆரம்பிச்சு எல்லாருமே பல நம்பிக்கையோடு இருக்காங்க. sengottaiyan மாதிரி ஆட்கள் வர வர அவங்களுடைய நம்பிக்கை குறையும், அவங்களுக்குள்ள இம்பார்ட்டன்ஸ் குறையும். அதை எப்படி எடுத்துக்க போறாங்க, உட்கட்சி எப்படி போக போகுது அப்படிங்கிறத பார்க்கணும் நம்ம.
அப்ப அவங்க அண்ணா திமுக போயிடுவாங்களா?
இல்ல எங்கேயும் போக மாட்டாங்க, உள்ள இருந்தே பொறுமையிட்டு இருப்பாங்க. பொறுமையிட்டு மட்டும் இருந்தா பரவாயில்ல, இந்த வந்தால் சரியில்லைங்க, இவர் வேற ஏதோ காரணத்தோட வந்திருக்காரு அப்படின்னு விஜய்கிட்ட சொல்றதுக்கு முயற்சி பண்ணலாம். இதெல்லாம் வழக்கமா இதுல நடக்கிறது தானே, பாலிடிக்ஸ்லயும் அட்மினிஸ்ட்ரேஷன்லயும் சர்வசாதாரணம் நடக்கிறது.
நடக்கிறது.
நான் ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல போய் சேர்ந்த உடனே என்கிட்ட வந்து ஒருத்தர் காது கடிப்பாரு, சார் யார் பேச்ச வேணாலும் கேளுங்க, இன்னார் இன்னார் இன்னார், இந்த 3 பேர் பேச்சை மட்டும் கேட்காதீங்க பாரு. நான் உடனடியாக அந்த 3 பேரையும் தனித்தனியா கூப்பிட்டு அவங்க பேச்ச கேட்டுக்குவேன். ஏன்னா இவருக்கு அவங்கள பிடிக்காது, கலெக்டர் இருந்து ஒதுக்கி வைக்க பாக்குறாங்க. அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ என்னங்கிறது நமக்கு தெரியணும், அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு முடிவுக்கு வரணும். அதனால அரசியல்லையும் அதே மாதிரி தான் செய்வாங்க.
அதுக்கப்புறம் அந்த தேர்தலில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை எவ்வளவு பர்சன்டேஜ் வாக்குகளை எஸ்ஐஆர் பெறும் அப்படின்னு தெரியல சார்.
ஆமா,
கட்சிகள் வாக்குகள் எவ்வளவு பெறுவாங்கிறத பத்தி பேசிட்டு இருக்கிறோம். எஸ்ஐஆருக்கு எத்தனை பர்சன்டேஜ் போயிடும் அப்படிங்கிறது தெரியல. அதுல போகாது அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையை 2002 2005 வாக்காளர் பட்டியலில் பெயரை கண்டறிய முடியாதவர்கள் கூட பிற விவரங்களை நிரப்பி எஸ்ஐஆர் படிவத்தை ஒப்படைக்கலாம் அப்படின்னு நேற்று தேர்தல் ஆணையம் சொல்லுது. நீங்க அப்படி கொடுத்துட்டீங்கனாலே உங்களை பற்றி விவரங்களோடு மட்டுமே நீங்க படிவத்தை கொடுத்துட்டாலே நாங்க வந்து டிசம்பர் 9ஆம் தேதி வெளியிடக்கூடிய இந்த டிராப்ட் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல பெயரை சேர்த்துறோம் அப்படின்னு சொல்றாங்க.
இதையும் சொல்றாங்க, இதையும் சொல்றாங்க.
அது
இதுக்கு முந்தின நாள் வந்து படிவம் இத்தனை படிவம் கொடுத்துருக்கோம், அதுல இத்தனை படிவம் திரும்பி வந்திருக்கு, முறையாக நிறைவு செய்த படிவங்கள் அத்தனையும் ஏற்றுக்கொள்ளப்படும்னு சொல்லியிருக்காங்க.
ஏற்றுக்கொள்ளும் முறையாக நிரப்பினால் ஏற்றுக்கொள்ளப்படும்.
ஆமா, முறையாக நிரப்பின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இவங்க என்ன சொல்லலாம், நாளைக்கு சிஇஓ வந்து என்ன சொல்லலாம், நாங்க சொன்னதெல்லாம் நிக்கிறோம், உங்களுடைய உறவினர்கள் இல்லைனாலும் நாங்க ஏத்துக்குவோம், ஆனா ஃபார்ம் முறையா இல்லையே அப்படின்னு சொல்ல முடியும்ல. அதனால டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம எதுவும் இறுதியா சொல்ல முடியும்.
இது தொடர்பாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அறிவிப்பு வர்றது கிட்டத்தட்ட டிமானிட்டைசேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணாங்களோ அதே மாதிரியான ஒரு அணுகுமுறை தான் இதுலயும் தெரியும்.
முதல்ல அழுத்தம் திருத்தமா டிமானிட்டைசேஷன் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க, இந்த இவனுங்க தீவிரவாதிகள்கிட்ட வந்து நம்ம 500 1000 நிறைய போயிடுச்சு, கள்ள நோட்டு வேற நிறைய வந்துருச்சு, அதுக்காகத்தான் இந்த நடவடிக்கை நாங்க. So it had to be accepted. கள்ள நோட்டு நிறைய வருது, நம்ம பணத்தை வீக்கன் பண்ணும், தீவிரவாதிகள் கையில போறது நாட்டை வீக்கன் பண்ணும். ஆனா 2000 நோட்டு 2000 ரூபா நோட்டு புது நோட்டு வந்து 4வது நாளே ஒரு தீவிரவாதி சுட்டு கொண்டு வந்து அவன் பாக்கெட்ல வந்து 2000 ரூபா நோட்டு இருந்துச்சு. அது எப்படி?
அதனால இதெல்லாம் வந்து முதல்ல சொன்னவங்க அடுத்து வந்து இதுல வந்து சொன்னாங்கல்ல, இந்த ரிவிஷன் ஆஃப் எலக்ட்ரல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல இதுல பீகார்ல இந்த வெளிநாட்டுக்காரன்லாம் இங்க வந்து ஓட்டு போறான் தடுக்கிறதுக்காகத்தான் அப்படின்னு அதுதான் முதல் பாயிண்டா சொன்னாங்க. கடைசியில் அதை பத்தி பேசவே இல்லை. அதில் எத்தனை பேர் வெளிநாட்டுக்காரனை பிடிச்சிருக்காங்கன்னா 0.012%. 1000 பேருக்கு ஒருத்தர் கூட இல்லை, 10,000 பேருக்கு 12 பேர் பிடிச்சிருக்காங்க.
இதுதான் எஸ்ஐஆரோட நிலைமை. அது இங்க தமிழ்நாட்டுல எப்படி வந்து இது வந்து பார்க்கணும். இன்னும் ஒரு வாரம் இவ்வளவு சொல்லிட்டு ஒரு வாரம் இருக்கு, அதுக்குள்ள எல்லாரும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. பார்க்கலாம் சார் எப்படி போகுது. ரொம்ப நன்றி சார்.
எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
நாளை தொடர்ந்து பேசலாம்.
ஓகேங்க, வணக்கம் வணக்கம்.